நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க பார்த்தீங்கன்னா ஐசிசி மென்ஸ் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு நாடுகளில் தான் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது அணிகள்கிட்ட ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த இருபது அணிகள் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த உலகக்கோப்பை தொடரில் ப்ளே பண்ண போகிறாங்கன்னு இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது அணிகள் பார்த்தீங்கன்னா நாலு குரூப்பாக பிரிச்சிருக்கிறாங்க. Group A, group B, group C, group டின்னு. இதில் ஒரு குரூப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு அணிகிட்ட ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த அஞ்சு அணிகளை பார்த்தீங்கன்னா டாப் டூவாக ஃபினிஷ் பண்ணுற அணி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சூப்பர் எயிட்டுக்கு சுவிட்சுக்கு தகுதி பெறாங்க. இந்த சூப்பர் எயிட் சுவிட்சில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு டீமுக்கிட்ட இடம் இடம் பிடிப்பாங்க. ஸோ இந்த எட்டு டீம் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன், குரூப் டூன்னு த பிரிக்க போகிறாங்க. ஸோ இந்த குரூப் ஒனில் நாலு டீமும் குரூப் டூவில் நாலு டீமும் பிரிப்பாங்க. ஸோ இந்த குரூப் ஒனில் முதல் டாப் டூவாக ஃபினிஷ் பண்ணுற அணி பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் ஒன்றுக்கு போவாங்க. குரூப் டூவில் டாப் டூவாக ஃபினிஷ் பண்ணுற அணி பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் டூக்கு போவாங்க. இந்த செமிஃபைனல் ஒன்லேயும் செமிஃபைனல் டூலேயும் வெற்றி பண்ணுற அணி அணி பண்ணி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபைனலில் போய் மோத போ மோத போதாங்க. ஸோ இப்படி தான் மேட்ச் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குரூப்லேயும் எந்தெந்த டீம் இருக்காங்கன்னு இந்த ஷார்ட்டை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற குரூப் பார்த்தீங்கன்னா குரூப் டி தான். குரூப் டியில் பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டு அணி, நேபாள் அணி, ஸ்ரீலங்கா அணி, பங்களாதேஷ், அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா டீம் இருக்கிறாங்க. குரூப் சியில் பார்த்தீங்கன்னா Uganda, Papua New Guinea, New Zealand, West Indies, Afghanistan அணி இருக்கிறாங்க. குரூப் பியில் பார்த்தீங்கன்னா Namibia, Scotland, Oman, England team, Australia team கிட்டே இருக்கிறாங்க. குரூப் ஏல பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ, கனடா, அயர்லாந்து அணி, பாகிஸ்தான், இந்தியா டீம் இருக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நாலு குரூப்பில் பார்த்தீங்கன்னா எந்த குரூப் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.